இன்றைய இனிய நாளில் ஐப்பசி ஒன்று விஸ்வாவசு வருடம் பிரமிப்பூட்டும் பிரபஞ்ச ரகசியங்கள் என்ற தலைப்பில் முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். நம் குடும்பம் சம்பந்தப்பட்ட லௌகீக வாழ்வில் ஒரு அர்த்தமும், ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய கடவுளுடைய அம்சங்கள் நிறைந்த விஷயங்களை ஒரு விளக்கமும், ஆக ஒரே பழமொழி இரண்டு விளக்கங்களாக அமைந்திருக்கும். உதாரணத்து உதாரணத்திற்கு பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்று சொல்வோம். ஒரு விருந்துக்கு போகும் பொழுது கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த பந்தியில் முதல் இடத்தை பிடிக்கும்போது நண்பர்களுக்கிடையே பொதுவாக பந்திக்கு முந்திரணும், படைக்கு தான் பிந்தணும், இந்த வார்த்தையை நாம் பேச்சு வழக்கில் பேசுகிறோம். இது குடும்பத்திற்கு சாதாரண ஒரு விளக்கம். இதனுடைய உண்மையான விளக்கம் பலர் அறிவீர்கள். ஒரு தமிழ் போர் வீரன் உணவிற்காக பந்தியில் உட்காரும் பொழுது போர் முரசு கொட்டுகிறது. அந்த நேரத்தில் தன் நாட்டிற்காக, அர்ப்பணிப்பிற்காக தன்னுடைய உணவை கூட மறந்து தன்னுடைய முதுகில் கட்டப்பட்டிருக்கும் அம்பாரில் உள்ள வில்லை எடுத்து உடனே போருக்கு செ சென்று விடுவார். உணவு முக்கியமில்லை என்பதை நாட்டிற்காக அவர் செய்யும் சேவையை இந்த பழமொழி குறிக்கும். இது மக்கள் தங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப இது போன்ற பல பழமொழிகளை சாதகமாக மாற்றி விற்பார்கள். அதே போலத்தான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. முருகன் என்பது ஞானசக்தி, இச்சாசக்தி என்பது வள்ளி, கிரியாசக்தி என்பது தெய்வானை. தெய்வானையும் வள்ளியும் உயர்ந்த குலப்பெண்ணாகவும் வள்ளி என்பவள் தாழ்ந்த குலப்பெண்ணாகவும் பிறக்கிறாள், ஜீவாத்மாவாக பிறக்கிறார்கள். அவர்கள் பக்தியால் கடவுளிடம் இரண்டர கலந்து பரமாத்மா என்ற ஒரே சக்தியாக மாறுகிறார்கள். பக்தியால், உண்மையான பக்தியால் மாறுகிறார்கள். இது இதனுடைய சாராம்சம். ஞானசக்தி பொதுவானது, பரமாத்மா என்று வைத்துக்கொள்வோம். இச்சாசக்தி என்பது ஆசைப்படுவதை குறிக்கும். நல்ல விஷயங்களில் ஆசைப்படுவதை இச்சாசக்தி குறிக்கும். கிரியாசக்தி என்பது அந்த ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றுவதை குறிக்கும். உதாரணத்திற்கு ஒரு மாஸ்டர் இருக்கிறார். அவர் சொல்லி அவர் ஒரு நல்ல விஷயத்தை முயற்சியால் செய்யும் பொழுது அந்த ஸ்டூடெண்டானவன் கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும், குறிப்பறிந்து செயல்படுத்த வேண்டும். குடும்பத்திலும் கணவன் மனைவி இப்படித்தான் ஒருவருக்கு ஒருவர் நினைப்பதை இன்னொருத்தர் செயல்படுத்தி காட்ட வேண்டும். குறிப்பறிதல், இதுதான் இச்சாசக்தி, கிரியாசக்தி. அடுத்தடுத்து பார்ப்போம்.